ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கடவுள் அருள் வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த குருவின் பெயர்ச்சி மே 1ஆம் தேதி நடைபெறுகின்றது என்பது தாங்கள் அறிந்த ஒன்றுதான். அந்த விதத்தில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, என்னங்க நம்ம ஊரை விட்டு அது வரைக்கும் வெளியூர் போனது கிடையாதுங்க, எங்கள் அப்பா வந்து எங்கன்னா பக்கத்து ஊருக்கு கூட்டு போகணும்னு சொன்னால் கூட கூட்டு போக மாட்டேங்கிறார் அப்படிங்கிற மாதிரியான நிலமையில இருப்பார். ஆனால் வெளிநாட்டில் போயிட்டு படிக்கணும், வெளிநாட்டில் போயிட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும், வெளிநாட்டு ஆர்வம் அப்படியே மேலோங்கி இருக்கும். சரிங்களா? அது அவங்கவங்க சுய ஜாதகப்படி 12ஆம் இடம் வலுத்து நல்ல தசைகள் நடந்ததுன்னா வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் இப்போ நம்ம இந்த குரு பெயர்ச்சிக்குட்பட்டு இந்த பொதுவான குரு பெயர்ச்சி ராசி பலனில் டெம்பரவரியாக யாருக்கு வெளிநாட்டு யோகம் அல்லது லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணி வெளி மாநிலம் போயிட்டு வர்ற யோகம் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இங்கே அதுக்கு முன்பு பார்க்க வேண்டியது என்னென்னா, உங்கள் சுயஜாதகம் வலுத்தா 12 ராசி நேயர்களுக்கும் இந்த ஆண்டு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் யாருக்கு கொஞ்சம் எளிமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, மிதுன ராசி நேயர்கள் அவங்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாட்டு யோகம் சிறப்பாக உண்டு. அதனை அடுத்த அமைப்பாக துளாராசி நேயர்கள் அவர்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாட்டு யோகம் மிக சிறப்பாக உண்டு. அதனை அடுத்ததாக தனுசு ராசி நேயர்கள் அவர்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாட்டு யோகம் மிக சிறப்பாக உண்டு. அதனை அடுத்ததாக மீன ராசி நேயர்கள் இவர்களுக்கும் இந்த காலகட்டம் வெளிநாட்டு யோகம் மிக சிறப்பாக உண்டு. 12 ராசி நேயர்களுக்கும் வெளிநாடு போகிறதுக்கான யோகம் ஏற்படுங்க. ஆனால் இந்த 4 ராசி நேயர்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் பலமாக இருக்குது. ஒரு பர்சன்டேஜ் வைஸ் ஒரு 20% இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பலமாக இருக்குது. அப்போது இவங்க ஜாதகப்படி வெளிநாட்டுக்கான யோகம் இருந்ததுன்னா இப்போ நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிங்கன்னா அழகாக வெளிநாடு போகிறதுக்கான யோகம், அங்கே போய் வேலை பார்க்கறதுக்கான யோகம், அங்கே போயிட்டு செட்டில் ஆகிறதுக்கான யோகம் சிறப்பாக கிடைக்கும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, நீங்கள் 4 ராசிக்காரர்களும் தாராளமாக அதுக்கு உங்கள் சுயஜாதகம் ஒத்துழைக்கணும், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதுவும் அமைப்பு இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வெளிநாட்டு யோகம் இனிதே உங்களுக்கு அமையும், நன்றாகவே இருப்பீர்கள். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.